இப்போ காமெடி என்னன்னா, குட்டிங்க ஒரு பக்கம் இருப்பாங்களாம், பொம்மி ஒரு பக்கம் இருப்பாளாம். பார்த்த பார்வையிலே வளர்க்குற ஒரு சக்தி வந்து நம்ம பொம்மிக்கிட்ட இருக்கு. என்னம்மா, அவங்க அங்கேருந்து தூரமாக வந்து பார்த்தே வளர்த்துருவாவ அவ குழந்தைங்கள. அந்த மாதிரி ஒரு லெஜெண்டு. நாலு குட்டி போட்டது மட்டும் லெஜெண்டு கிடையாது, இப்படி தூரத்துலேருந்தே வளர்க்குற ஒரு லெஜெண்டரி பவரும் வந்து பொம்மிக்கு இருக்குது. என்னம்மா பொம்மி, என்னம்மா இது புதுசா? இந்த மாதிரி நான் எந்த பூனையும் குட்டியை வளர்த்து நான் பார்க்கவே இல்லைம்மா. அதுவும் நாலு பேரையும் ம் இப்படி இருந்தே நீ வளர்க்குற பத்தியா, உண்மையாகவே வேற லெவல் டேலண்ட்டுமா உனக்கு பொம்மி குட்டி. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, இவ்வளோ நேரம் அவள் பால் கொடுத்துட்டு தான் இருந்தா. இப்போ வெளியில் போயிட்டு வந்து பாத்ரூம் போயிட்டு வந்து அவளுக்கு கொஞ்சம் நேரம் ப்ரைவசி தேவைப்படுது போல், அதனால் தனியாக போய் உக்காந்துருக்கா. நாலு பேரும் அவளை உருக்கி எடுக்கிறாங்க. இந்த க கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னமோ டிசைனாக இருக்கு, நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. முதுகுல ஏதோ ஒரு டாட்டு மட்டும் ஆரஞ்சு, அதை வச்சு தான் நம்ம குட்டி அப்பான்றதை கண்டுபிடிக்கணும். இவங்க ரெண்டு பேர் அம்மு மாதிரி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர். இந்த மேடம் வந்து ஐஸ்வர்யா மாதிரி இருக்காங்க. சரி, சாரி சாரிம்மா, சாரி பொம்மி. சரி நான் போயிட்டு வரேன், பாய் பா. சாரிம்மா. சரி சாரி. கிட்ட போய் வீடியோ எடுத்த டென்ஷன் ஆயிட்டா. சாரிம்மா பொம்மி, போயிட்டு வரேங்கண்ணா, பாய். என்ன பண்ணுறானு எல்லாம் அம்மா மேலே வந்து அவ்வளோ பாசம். ஏமா பொம்மி, என் மேலே உனக்கு நம்பிக்கையே இல்லை என்ன? இப்போ வரைக்கும் உனக்கு என் மேலே நம்பிக்கை வரலண்ணே. நான் வள என்கிட்ட பாசமாக அந்த மிலிட்ரிக்கே என் மேலே நம்பிக்கை இல்லை, உனக்கு எப்படி நம்பிக்கை வரும்? ம் ஓகே பை. நல்லா பால் குடிங்க. இவன் மட்டும் இங்கே தனியாக படுத்து கிடக்கான் பாலை குடிக்காம.
அம்மா வந்து எப்படி ஓடுறாங்க பாரு.
அதே தான் சவுண்டு பயங்கரம், சவுண்டு காது கிழியுது, பயங்கர சத்தம். அவங்க அம்மா இல்லைன்னா அவ்வளோ கற்று கத்துறாங்க. இது வரைக்கும் யாருமே எங்கள் வீட்டில் அந்த மாதிரி கத்துனது கிடையாது.
முடிவு கலந்துருக்கு.
இது ஆம்பளை புள்ளப்பா அவன்.
மூணு பேர் ஆம்பளை பிள்ளையா?
அப்படியா, பரவாயில்லம்மா பொம்மி, நீ இது ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்க.
ம்.
சரி பை.
ரெண்டு தான்.
ரெண்டு
அம்மு ரெண்டு மட்டும்தான் ஆம்பளை, அது ரெண்டு பொட்டை.
பாரு.
ஆமாம், இது பொம்பளை மாதிரி தான் இருக்குது.
ஆ, அப்படியா?
இந்த ஆரஞ்சு கலர் இப்போ டாட் இருக்கிறது.
ஐயா.
ரெண்டு பொண்ணு ரெண்டு ஆம்பளை பையனா?
அம் அம்மு மட்டும்தான் ஆம்பளையா பிறந்திருக்கா.
சரி என்னன்னு பார்ப்போம், வளர்ந்தாதான் தெரியும். வளர்ந்த பூனைக்கே கண்டுபிடிக்க முடியல. ஜார்விஸ் பொம்பளை பூனைன்றதை ஒன்றரை மாசத்துல தான் கண்டே பிடிச்சிருக்கோம். ஜார்விஸ் ஆம்பளை பூனைன்றது. Okay bye.